உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டின் 51ஆம் ஆண்டு நினைவு தினம் யாழில் அனுஷ்டிப்பு. இன வன்முறையை தூண்ட முயல்வோருக்கு சிறை தண்டனை எச்சரிக்கும் ஹரிணி அமரசூரிய. பேருந்து அலங்காரங்களை அகற்றுவது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் அல்ல, ஜெகத் மனுவர்ண விளக்கம். யாழில் அனுரவின் பெயரை பயன்படுத்தி நிதி சேகரிப்பு, இருவர் கைது. இலங்கையில் உணவுத் தேவையை பூர்த்தி செய்ய கடன் வாங்கும் குடும்பங்கள், ஆய்வில் வெளியான தகவல். ஊடகவியலாளர் தாக்கப்பட்டு கடத்த முற்பட்ட சம்பவம் விரைவான பாரபட்சமற்ற விசாரணையை மேற்கொள்ளுங்கள், இலங்கையிடம் பத்திரிகையாளர்களை பாதுகாக்கும் அமெரிக்க அமைப்பு கோரிக்கை. சம்பந்தன் மாவை செய்த மிகப்பெரிய தவறு, கடும் குற்றச்சாட்டை முன்வைத்த சிவஞானம். மன்னார் மனித புதைகுழி வழக்கு சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்ட எலும்புக்கூட்டு எச்சங்கள். புதிய வாகனம் வாங்கவுள்ள இளைஞர்களுக்கு முக்கிய அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் இனிமேல் இனமத அவமதிப்புகளுக்கு வன்முறைகளுக்கு இடமே இல்லை என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றத்துக்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விதித்துள்ளமை தொடர்பில் பாராளுமன்ற வளாகத்தில் பிரதமரிடம் ஊடகவியலாளர்கள் வினவிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது இன மத வன்முறைகளை தூண்ட முயல்வோர் தொடர்ந்தும் சிறைகளில் அடைக்கப்படுவார்கள் என பிரதமர் எச்சரிக்கை விடுத்தார். எவராக இருந்தாலும் குற்றமிழைத்தவர்கள் சட்டத்தின் பிரகாரம் தண்டிக்கப்படுவார்கள் என்று சுட்டிக்காட்டிய பிரதமர், அப்படியானவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கும் தண்டனையை தேசிய மக்கள் சக்தி அரசு வரவேற்கும் என தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த 69 வயதான மாணிக்கம் துரைசிங்கம் ரொபின்சன் என்பவர் காணாமல் போயுள்ளார். அவரை கண்டுபிடிப்பதற்கு பொதுமக்களின் உதவியை நாடுவதாக போலீசார் அறிவித்துள்ளனர்.
கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் குறித்த நபர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 5 அடி 8 அங்குலம் உயரமுடைய மாநிறமான ஒருவரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார் என போலீசார் தெரிவிக்கின்றனர். நீல நிற டெனிம் காற்சட்டையும் நீல நிற ஷர்ட்டும் அணிந்திருந்த நிலையில் குறித்த நபர் காணாமல் போயுள்ளார். இந்த நபருக்கு நினைவாற்றல் குறைவு என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் பற்றிய விவரங்கள் தெரிந்தால் 0718591571 அல்லது 0112431861 ஆகிய இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் என கொட்டாஞ்சேனை போலீசார் அறிவித்துள்ளனர்.
பேருந்துகளில் தேவையற்ற அலங்காரங்களை அகற்றும் நடவடிக்கையானது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் அல்ல என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண தெரிவித்துள்ளார்.
நாட்டில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சட்டத்தின் பிரகாரம் போலீசார் பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள சட்டவிரோத அலங்காரங்களை அகற்றி வருவதாக தெரிவித்துள்ளனர். தேவையற்ற அலங்காரங்களை அகற்றும் நடவடிக்கை தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை காரணமாக அவற்றை அகற்றுவதற்கு மேலும் 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் போலீசார் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட யுக்திய நடவடிக்கை போன்றதொரு தோற்றத்தை உருவாக்கியுள்ளதாக ஜெகத் மனுபர்ண தெரிவித்துள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் போலீசார் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கை குறித்து தேசிய மக்கள் சக்தி கடும் விமர்சனங்களை வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் நெல்லியடி பிரதேசத்தில் தேசிய மக்கள் சக்தியினையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரையும் பயன்படுத்தி நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மத போதகர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த இருவரும் நெல்லியடி நகரில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த போது நிதி கொடுக்க மறுத்தவர்களை அனுரவின் ஒளிப்படத்தை காட்டி அச்சுறுத்தியுள்ளனர். இதன்போது வர்த்தகர்களுக்கு நிதி சேகரிப்பில் ஈடுபட்டோருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு கூடிய வர்த்தகர்கள் குறித்த நபர்களை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டு நெல்லியடி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகள் மேற்கொண்ட போலீசார் குறித்த நபர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்த பின் விடுவித்துள்ளனர். நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மத போதகர் மனித உரிமை செயற்பாட்டாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்தியுள்ளதுடன் சிறுவர்களை பராமரிப்பதற்காகவே இந்த நிதி பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். குறித்த மதபோதகர் கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பிரச்சார மேடைகளில் ஆசுரைகளை கூறிய தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஆதரவு கோரி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் 10 மாவட்டங்களில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் 32% குடும்பங்கள் தங்கள் உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குவதாக தெரிய வந்துள்ளது.
இந்த ஆய்வு நிறுவனத்தின் ஆராய்ச்சி அதிகாரி ஜெகாரி விஜயசிங்க மேற்கொண்டிருந்தார். இந்த கணக்கெடுப்பு கடந்த ஆண்டு மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நடாத்தப்பட்டது. முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, பதுளை, ரத்தினபுரி, காலி, நுவரேலியா, கொழும்பு, அனுராதபுரம் மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள 20 பிரதேச செயலாளர் பிரிவுகளை உள்ளடக்கி இந்த கணக்கெடுப்பு நடாத்தப்பட்டது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள கொலன்னாவு மற்றும் மகரகம பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இந்த கணக்கெடுப்புக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டன. இந்த கணக்கெடுப்புக்காக மேற்கண்ட மாவட்டங்களில் 1352 குடும்ப அலகுகளின் மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டு குழுக்களாக விசாரிக்கப்பட்டது. கணக்கெடுக்கப்பட்ட குழுவில் 34.3% பேர் விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர். மொத்த மாதிரியில் 62% பேருக்கு நிலையான வருமான ஆதாரம் இல்லை. கிட்டத்தட்ட 57% பேருக்கு உணவு பாதுகாப்பு இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. இந்த மாதிரியில் 35% வீட்டு உரிமையாளர்களின் மாத வருமானம் 49,589 ரூபாவுக்கும் குறைவாக உள்ளது. கணக்கெடுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தங்கள் வருமானத்தில் 42% உணவுக்காக செலவிடுகிறார்கள். அதே நேரத்தில் 6% மட்டுமே சுகாதாரத்துக்காக ஒதுக்கப்படுகிறது. மேலும் கல்விக்கு 9% ஒதுக்கப்பட்டுள்ளது. கணக்கெடுக்கப்பட்ட வீட்டுரிமையாளர்களில் 60% பேர் புகைப்பிடித்தல் மற்றும் மதுவுக்கு அடிமையானவர்களாக உள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழ் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் தாக்கப்பட்டு கடத்த முற்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை அதிகாரிகள் பாரபட்சமற்ற விரைவான விசாரணையை நடாத்த வேண்டும் என அமெரிக்காவின் நியூயோர்க்கை தளமாக கொண்டு இயங்குகின்ற பத்திரிகையாளர்களை பாதுகாக்குகின்ற குழுவின் திட்ட இயக்குநர் கார்லஸ் மார்டினஸ் டீலாச்சீனா வியாழக்கிழமை அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் டிசம்பர் 26ஆம் தேதி கிளிநொச்சி நகரில் வைத்து தாக்கப்பட்டு கடத்த முயற்சிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர் அதிலிருந்து தப்பியுள்ளார். பின்னர் அவர் நெஞ்சு, கழுத்து, முதுகில் தாக்குதல் காரணமாக ஏற்பட்ட வலி காரணமாக சிகிச்சை பெற்றார். அவர் போலீசாருக்கு அளித்த வாக்குமூலத்தின்படி டிசம்பர் 27ஆம் தேதி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு 30ஆம் தேதி நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் தமிழ்ச்செல்வனால் அடையாளம் காட்டப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்றம் அவர்களை பிணையில் விடுவித்துள்ளது. இது தொடர்பில் கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சரத் சமரசிங்கவை தொடர்பு கொண்டு வினவப்பட்ட போது உடனடியாக பதில் தெரிவிக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூர் நாளிதழ்களில் போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத மணல் அகழ்வுகள் தொடர்பில் தொடர்ச்சியாக எழுதி வருவது காரணமாக தான் தாக்கப்பட்டிருக்கலாம் என அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழ் பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல்களுக்கு தண்டனைகள் கிடைக்காமை தொடர்பில் CPJ ஆவணப்படுத்தியுள்ளது. 1983 தொடக்கம் 2009 வரையான காலப்பகுதிகளில் உள்நாட்டுப் போர் காரணமாக கொல்லப்பட்ட அதிகளவான பத்திரிகையாளர்கள் தமிழ் பத்திரிகையாளர்கள் ஆவார்கள். எனவே புதிதாக பொறுப்பேற்ற அரசு தமிழ் பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல், துன்புறுத்தல் மற்றும் தண்டனை விலக்களிப்பு என்பனவற்றை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமென பத்திரிகையாளர்களை பாதுகாக்கின்ற குழுவின் திட்ட இயக்குனர் ஹரோலஸ் மார்டினஸ் ஜெர்னா கோரிக்கை விடுத்துள்ளார்.
வன்னி மாவட்டத்தில் காணப்படும் சில அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனால் மகஜர்கள் கையளிக்கப்பட்டுள்ளன.
அந்த வகையில் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கம் மற்றும் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், செல்லத்தம்பி திலகநாதன் ஆகியோரிடம் இவ்வாறு மகஜர்கள் கையளிக்கப்பட்டன.
இலங்கை தமிழரசு கட்சியில் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர்களே கட்சியின் ஊடக பேச்சாளராக இருக்க வேண்டும் என இதுகால வரை சம்பந்தனும் மாவை சேனாதிராஜாவும் கடைபிடித்து வந்த கொள்கை முற்றிலும் தவறானது என இலங்கை தமிழரசு கட்சியின் தற்போதைய தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியில் எந்தவிதமான குழப்பங்களும் இல்லை. வெளியே சிலர் கதைப்பது போல் எந்தவொரு அணிமாற்றங்களும் வேறுபாடுகளும் கட்சிக்குள் இல்லை. மத்திய குழு ஒன்றாக கூடிய முடிவுகளை எடுக்கிறது. 2018ஆம் ஆண்டில் தலைவர் பதவியிலிருந்த மாவை சேனாதிராஜா விலகியிருந்தார். அவரின் பதவி விலகல் கடிதத்தை நானே மறைத்தேன். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொது வேட்பாளரை ஆதரித்தமை தொடர்பில் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படாமை தொடர்பிலும் அவர் கருத்து தெரிவித்தார்.
மன்னார் சதொச மனித புதைகுழி மற்றும் மன்னார் திருக்கேதீச்சரம் மனித புதைகுழி வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இதன்போது பாதிக்கப்பட்டோர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி BS Niranjan ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், முதலில் மன்னார் சதோச மனித புதைகுழி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்டோர் சார்பில் மன்றில் சட்டத்தரணிகளான BS Niranjan, Ranitha Janaraj மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பாக சட்டத்தரணி புராதனி சிவலிங்கம் ஆகியோர் முன்னிலையாகினர். மேலும் யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி வைத்திய செல்லையா பிரணவன், மன்னார் காவல்துறையினர் ஆகியோர் மன்றில் முன்னிலையாகினர். இதன்போது ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எலும்பு கூட்டெச்சங்கள் சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டது. 76 இலக்கம் தொடக்கம் 156 வரையான 80 பெட்டிகள் சட்ட வைத்திய அதிகாரியிடம் மேலதிக பகுப்பாய்வுக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தினால் கையளிக்கப்பட்டது. மிகுதி 75 எலும்புக்கூட்டு பெட்டிகள் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை கையளிக்கப்பட்டுள்ளது. இவை பகுப்பாய்வு செய்து மேலதிக அறிக்கைகள் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளனர். கையளிக்கப்பட்டுள்ள சதோசா மனித புதைகுழி எச்சங்கள் சட்ட வைத்திய அதிகாரியினால் இறப்புக்கான காரணம், வயது, பால்நிலை போன்ற விடயங்களும் இறப்பு ஏற்பட்டமைக்கான காரணங்களும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை சில தினங்கள் மன்றில் தாக்கல் செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய சூழ்நிலையில் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்வது பொருத்தமானதாக இருக்காது என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை விரிவுரையாளர் கலாநிதி கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
இதன்போது அவர் முன்னதாக வாகன இறக்குமதி நிறுத்தப்பட்ட பின்னர் இலங்கையில் இருக்கின்ற வாகனங்களின் விலை பல மடங்கு அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் வாகனங்களை வைத்துக் கொள்ள முடியாது பலர் விற்பனை செய்த நிலையில் அதனை கொள்வனவு செய்தவர்கள் அவற்றை விற்பனை செய்ய முடியாது சிரமத்தில் உள்ளனர். ஏற்கனவே அரசு துறையில் இருக்கின்ற அனுமதி பத்திரங்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் காத்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான நிலையில் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் வாகன இறக்குமதி அனுமதிக்குமாக இருந்தால் டொலரின் வெளிப்பாய்ச்சல் மிகப்பெரிய அளவில் இடம்பெற வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் தற்போதுள்ள டொலர் கையிருப்பு மற்றும் கரைந்துவிடும். எனவே அரசாங்கம் டொலர் கையிருப்பை கரைத்து விடாமல் வாகன இறக்குமதியையும் அதே நேரத்தில் அனுமதிக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது. இந்த நிலையில் வாகன இறக்குமதி அனுமதிக்கப்பட்டால் பழைய வாகனங்களின் விலை குறைவடையும் என மக்களின் கருத்து சாத்தியப்பட வாய்ப்பில்லை. விலை குறைப்பு ஒரு சிறிய மாற்றத்தில் ஏற்படலாமே தவிர பழைய நிலைமையில் வாகனங்களின் விலைகள் இருக்காது. எனவே இப்போதைய சூழ்நிலையில் வாகனங்களை வாங்காமல் இருப்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்றால் புதிய வாகனங்கள் அனுமதிக்கப்படும் போது பழைய வாகனங்களின் சந்தை ஒரு குறிப்பிட்ட அளவில் நிலை கொள்ளும். ஒரு குறிப்பிட்ட விலை மட்டத்துக்கு அது சமநிலை அடைய வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் மிக பொருத்தமான தருணமாக இருக்கும் என வலியுறுத்தியுள்ளார்.
உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 51ஆம் ஆண்டு நினைவு தினம் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக யாழில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது.
1974ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி வீரசிங்கம் மண்டபத்தில் நடைபெற்ற நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டின் போது ஏற்பட்ட அசம்பாவிதத்தால் 11 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அன்றைய தினம் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தின் முன்பாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் இன்று நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது சுடரேற்றி மலர்தூவி படுகொலை செய்யப்பட்டவர்கள் நினைவு கூறப்பட்டனர். இதன்போது அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள், சமய பெரியார்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு நினைவேந்தல்களை மேற்கொண்டனர். இதன்போது நினைவு தூபியை சூழ மரக்கன்றுகள் நடப்பட்டன.
1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்ற நான்காவது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டின் இறுதி நாள் நிகழ்வுகள் இப்போது நடைபெற்ற ஜனவரி மாதம் 10ஆம் தேதி பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் வீரசிங்க மண்டபத்துக்கு எதிரே அந்த நிகழ்ச்சியை
வேற மாதிரி அரசியல்வாதிகள் காண இது கொழுப்பு இல்லை ரெடி. நல்ல
நடத்த முற்பட்ட பொழுது யாழ்ப்பாண நகர மண்டபத்தை அன்றைய மேயர் அல்பிரட் துரையப்பா கொடுக்க மறுத்து பூட்டப்பட்ட காரணத்தால் இந்த திறந்த வழியிலே நடைபெற்ற பொழுது போலீசார் வந்து வீதியை இடையூறு செய்கின்றீர்கள் என்ற சாட்டை வைத்துக் கொண்டு பொதுமக்களை தாக்க தொடங்கி வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்ததன் விளைவாக மின்சார வயர்கள் அறுந்து ஒட்டுமொத்தமாக 9 பேர் இந்த இடத்திலே மரணமானார்கள். தமிழ் மாநாட்டிலே மொத்தம் 11 பேர் மரணமானார்கள். இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு 51வது ஆண்டு நினைவு நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஆண்டுதோறும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற இந்த விழாவிலே 2000ஆம் ஆண்டிலே இதே இடத்திலே நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்விலே நான் ஒரு அழைப்பை விடுத்திருந்தேன். தமிழீழ விடுதலை புலிகள் உட்பட அத்தனை பேரும் பொது ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே ஒன்றுபட வேண்டும். அது பின்னர் அது சாத்தியமாகியது. இன்றைக்கும் நாங்கள் வெறுமனே அஞ்சலிகளை செலுத்துவது மாத்திரமல்ல, தமிழ் இனத்தினுடைய தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வை நாங்கள் அனைத்து தமிழ் தரப்புகளும் சேர்ந்து, அது மாத்திரமல்ல புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவர்களும் அதே போல இந்தியாவிலே தாய் தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கையை, ஒரு பூரண சுயாட்சி என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சமஷ்டி என்று 75 ஆண்டுகள் பேசி பேசி களைத்து விட்டோம். மீண்டும் சமஷ்டியை பற்றி கேட்பதிலே அர்த்தமில்லை. நாங்கள் பூரண சுயாட்சியை அதை வலியுறுத்தக்கூடிய விதத்திலே நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். அந்த ஒரு அடிப்படையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் தமிழ் மக்களுடைய பூரண சுயாட்சி கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் இனப்பிரச்சனை தீர்வுக்கு சாத்தியம் வரும். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆகவே நாங்கள் சர்வதேச சமூகத்தின் உதவியுடன் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்தி தீர்வை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் இந்த உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை இன்றைய நினைவேந்தல் நேரத்திலே நாங்கள் அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்துக்கும் முன்வைக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அந்த இறந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நினைவஞ்சலியிலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி, இது ஒரு பொதுவான கட்சி சார்ந்த விடயங்கள் அல்ல, இது இனத்துக்கான ஒரு நினைவேந்தலாக நாங்கள் இதை பார்க்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
காலையில் ஒரு ஆள் விசிக்கி போடுங்க.
அது போட இயலாது, சுரேஷ் தான் போடும்.
சுரேஷ் போடும். ரைட். ஆ சரி, குட். சரி தம்பி. ஆ சரி.
என்ன கட்டிக்காரன்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.